பூமியை சூழும் இருண்ட காலம், மனித குலத்தின் அழிவு ஆரம்பிக்கும். பாபா வாங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பகீர் கணிப்புகள். வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் சாதாரண அரசியல், சாதாரண செய்தி, சாதாரண கணிப்பு ஒன்றுமில்லை. மனித வரலாறு, பூமி, நம் எதிர்காலம் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் உடைக்கக்கூடிய ஒரு சித்திரம். அதை உருவாக்கியவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் இல்லை. ஆனால் உலகம் முழுவதும் இன்னும் பேசிக் கொண்டிருக்கும் பெயர் பாபா வாங்கா. நூத்துக்கு நூறு நம்ப வேண்டிய விஷயம் இது இல்ல. ஆனா நூறு பேரும் புறக்கணிக்க முடியாத அளவுக்கு பகீர் கணிப்புகள். உலக வரலாற்றில் நடந்த சில பெரிய சம்பவங்களை முன்னரே சொன்னவர் என்பதால் அவரது புதிய கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கவனிக்கப்படுகிறது. நண்பர்களே, இதுதான் உலகம் முழுவதும் பயத்தோடும் ஆர்வத்தோடும் பார்க்கும் வருடம். இங்கே என் சொந்த கருத்து எதுவும் இல்லை. நீங்களும் நானும் சேர்ந்து அவர் சொன்னதை காமான அனாலிசிஸ பார்க்க போறோம். உண்மை எது, பயம் எது, எச்சரிக்கை எது? ஒன்று, பாபா வாங்க யார்? ஏன் உலகம் இவ்வளவு கவனிக்கிறது? பாபா வாங்க ஒரு கண் பார்வை இல்லாத பல்கேரிய ஆன்மீகவாதி. ஆனாலும் எதிர்காலத்தை கண்ணால் பார்த்த மாதிரி முன்னரே சொன்னவர். அவர் சொன்னதாக நம்பப்படும் predicting list: nine eleven twin tower attack, Putin Russia power rise, Indian submarine disasters, Princess டயனாவின் விபத்து, ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி. இவை நிஜமாக நடந்துவிட்டதால் அவரது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கணிப்பு உலகம் முழுவதும் ட்ரெண்டிங். அது உண்மையா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனா மக்கள் இந்த கணிப்பை உடனே சீரியஸா எடுத்துக்கொண்டிருக்காங்க. இரண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மனித வரலாற்றின் இருண்ட வருடமா? பாபா வாங்காவின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ப்ரெடிக்ஷன்ல முதல் விஷயம் மாபெரும் உலகப் போர். இது ஊகமல்ல. அவர் சொன்ன வாசகம், வல்லரசுகளின் போர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் கண்டங்கள் முழுவதும் பரவும். அது என்ன அர்த்தம்? உலகின் முக்கிய வல்லரசுகள் போரில். U S A, China, Russia, Europe, Middle East blocs. இந்த எல்லா பகுதிகளிலும் சிறிய ஸ்பார்க்ஸ்கள் ஏற்கனவே உள்ளது. Taiwan tension, Russia Ukraine war, Israel Gaza conflict, South China Sea military drills. அவர் சொல்லிய ப்ரெடிக்ஷன்ல கான்டினென்டல் ஸ்ப்ரெட்னு வரும். அது ஒரு பிரதேச போர் இல்லை, அது ஒரு உலகளாவிய முரண்பாடு. இதை நாம் நம்பாமல் இருக்கலாம். ஆனா ஜியோபாலிட்டிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் கூட ஒரு ட்ரூத் சொல்றாங்க. உலகம் இப்போது வெடிக்கும் எரிமலை நிலையில் உள்ளது. அதை அவர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னது. அதுதான் இன்று இன்டர்நெட்ல அதிர்ச்சி.
மூன்று, பூமியின் ஏழு எட்டு எட்டு பர்சன்ட் நிலப்பரப்பு நஷ்டம். எந்த பேரழிவு? அடுத்த ப்ரெடிக்ஷன், கடுமையான இயற்கை பேரழிவு. பாபா வாங்கா சொன்னார், பூமி ஒரு இயற்கை பேரழிவு எதிர்கொள்ளும், பெரிய நிலப்பரப்புகள் மறைந்துவிடும். என்ன அர்த்தம்? அதிக சக்தி கொண்ட சூறாவளிகள், எரிமலை வெடிப்புகள், பெரும் வெள்ளம், சூடான மற்றும் குளிர்ச்சியான அதிவேக வானிலை மாற்றங்கள், கிளைமேட் கொலாப்ஸ். இன்றைய உலகில் அண்டார்டிகா குளிர் பனிக்கட்டுகள் வேகமாக உருகுகின்றன. எல்னீனோ லானினா பேட்டர்ன் மாறியது. வெள்ளம் ஐம்பது வருஷத்துக்கு ஒரு முறை இல்லாமல் வருடத்துக்கு பல முறை. இந்தியா ஆயிரம் பர்சன்ட் அதிகரித்த வெப்ப அலைகள். America record wild fires, Europe historic floods. இவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கணிப்போடு மேட்ச் ஆகிறதுன்னு பலர் ஒப்பீடு பண்றாங்க. ஆனா நாம் காமா ஒரு கேள்வி கேட்கணும். இந்த கிளைமேட் அமைப்பு என்பது அறிவியலா, வாங்காவின் தீர்க்க தரிசனமா? ரெண்டுமே இணைகிறது. அதனால தான் உலகம் கவலைப்படுது. நான்கு, செயற்கை அறிவு மனிதர் மேலாதிக்கமா? இதுதான் மக்கள் அதிகம் பேசும் கணிப்பு. பாபா வாங்கா சொன்னார், மனித குலத்தின் முக்கிய முடிவுகளை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கட்டுப்படுத்தும். இதன் அர்த்தம் நிர்வாக முடிவுகள், பாதுகாப்பு அமைப்புகள், கார்ப்பரேட் அதிகாரம், நிதி அமைப்பு, சுகாதார தரவு, ஆயுத அங்கீகாரம், தன்னாட்சி இராணுவ நடவடிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு வந்த ஐ ப்ராக்ரஸ் பார்த்தீர்களா? G P T models, self driving military drones, A I policing, deep fake governing systems, A I coded laws. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் ஏஐ டாமினன்ஸ் வந்துவிடும் என்று பல தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அவர் சொன்ன அந்த ஒரு வரி, மனிதர்கள் இயந்திரங்களின் மீதான கட்டுப்பாட்டை இழப்பார்கள். இதுதான் இப்போது ட்ரெண்டிங். ஐந்து, ஏலியன் தொடர்பு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம். இதுதான் மிக ஷாக்கிங். அவர் சொன்னது, ஒரு பெரிய விண்கலம் பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும், மனித குலம் அதன் முதல் திறந்த வேற்றுகிரகவாசி தொடர்பை காணும். சரியா தவறா எவருக்கும் தெரியாது. ஆனாலும் நாசா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு செவ்வாய் கிரக மாதிரி திரும்ப பணி, புதிய தொலைநோக்கி வரிசைகள், யூரோப்பா பணி, வேற்றுகிரக சமிக்கை திட்டங்கள். சிலர் சொல்றாங்க இந்த பயணங்கள் தற்செயல் நிகழ்வு இல்லைன்னு. சிலர் மீம், சிலர் சீரியஸ். ஆனா இன்டர்நெட்ல தீபாவளி மாதிரி வைரல். ஆறு, ரஷ்யா உலகின் அதிபதி என்ற உச்சிக்கு வருமா? பாபா வாங்கா சொன்ன கணிப்புல பெரிய வரி, ரஷ்யாவிலிருந்து ஒரு பவர்ஃபுல் லீடர் எழுவார், அவர் உலகின் எஜமானர் என்று அழைக்கப்படுவார். இதன் அர்த்தம் ரஷ்யாவின் ஜியோபொலிட்டிக்கல் ஆதிக்கம், புதிய அதிகார சீரமைப்பு, யுரேஷியாவின் தலைமைத்துவ எழுச்சி, மேற்கத்திய செல்வாக்கு சரிவு. இது நான் சொல்லது இல்லை, வாங்க சொன்னது.
ஆனா ரஷ்யா இப்போது பிரிக்ஸ் விரிவாக்கம், பெட்ரோ வர்த்தகம் ஆதிக்கம், யூரோப்பு சார்பு மாற்றம், அமெரிக்க கூட்டணி சோர்வு. இந்த கான்டெக்ஸ்ட் பார்த்தா வாங்கா சொன்ன கணிப்பையும் லாஜிக் இருக்கு. ஏழு, உலக பொருளாதார நெருக்கடி, பேங்குகள் திவாலா. இந்த கணிப்பை விரிவாக பார்க்கலாம். வாங்கா சொன்னது உலகளாவிய ஃபைனான்சியல் சரிவு தொடங்கும். இதில் உள்ள பாயிண்டர்ஸ்: நாணய வீழ்ச்சி, வங்கி தோல்விகள், பணவீக்கம் அதிகரிப்பு, தங்க விலை நிலையற்ற தன்மை, புதிய ஃபைனான்சியல் உத்தரவு. இது யதார்த்தமற்றவை நினைக்கலாமா? சில உண்மைகள். பல நாடுகள் கடன் திவாலாகிக் கொண்டிருக்கிறது. தெற்காசிய நாணய மதிப்பு வீழ்ச்சி, மேற்கத்திய பணவீக்க நெருக்கடி, சீன பொருளாதார மந்த நிலை, டாலர் ஆதிக்கம் சவால். இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கொலாப்ஸுங்கிற வார்த்தை நேரடியா மேட்ச் ஆகுது. இது உண்மையான ஆபத்து வகைதான். ஒன்பது, கோல்டு பிரைஸ் அதீத உயர்வா அல்லது அதீத வீழ்ச்சியா? இதுக்கு ரெண்டு விளக்கம். குரூப் ஏ சொல்றாங்க gold will crash. Group B சொல்றாங்க தங்கம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு உயர்ந்த விலையை எட்டும். இதன் லாஜிக், நெருக்கடி காலத்தில் கோல்டு அதிகம் தேவை, ஆகவே விலை உயரும். ஆனால் டிஜிட்டல் நாணயம் மாதிரி வந்தால் பிசிக்கல் கோல்டு ரிலவன்ஸ் குறையும். எது நடக்கும்? உண்மையில் எதிர்காலம் நிச்சயமற்றது.
ஒன்பது, காலநிலை பேரழிவு, பூமியின் சுற்றுச்சூழல் அமைப்பு அழிவு. அவர் சொன்னது, பூமியின் மூன்றில் இரண்டு பங்கு சுற்றுச்சூழல் அமைப்புகள் மாறும். அதன் அர்த்தம் பவழ பாறைகள் இறப்பு, கடல் அமிலமயமாக்கல், வெப்பமண்டல விரிவாக்கம், விவசாய சரிவு, உணவு பற்றாக்குறை, இடம்பெயர்வு அலை. இது புது விஷயம் அல்ல. யூஎன் கிளைமேட் ரிப்போர்ட்ஸ்ல கூட வார்னிங் வந்தது. அவர் முப்பது வருடத்துக்கு முன்பு இதையே சொன்னார். பத்து, புவிசார் அரசியல் மாற்றம், சீனாவின் ஆதிக்கம். பாபா வாங்கா கணிப்பு, சர்ச்சைக்குரிய ஒரு பிராந்தியத்தின் மீது சீனா தீர்க்கமான கட்டுப்பாட்டை எடுக்கும். இது Taiwan or South China Sea என்பதை பலர் சொல்றாங்க. டைவான் இஷ்யூ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உலகளாவிய மோதல் தூண்டுதலாக கூடும். இதில் தற்செயல் நிகழ்வுன்னு சொல்ல முடியாத ஃபேக்ட்ஸ் சில இருக்கு. பதினொன்று, இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பெருந்திரள் இடம்பெயர்வு மற்றும் சமூக அமைதியின்மை. அவர் சொன்னது, மில்லியன் கணக்கிலான மக்கள் தங்கள் சொந்த நாடுகளை விட்டு வெளியேறுவார்கள். இதன் காரணம் காலநிலை மாற்றம், பொருளாதார சரிவு, போர்கள், நீர் பற்றாக்குறை, வள நெருக்கடி. இந்த மூமெண்ட் மூலம் யூரோப், ஏசியா, ஆப்பிரிக்கா எல்லா கண்டங்களிலும் பெரிய அரசியல் மாற்றம்.
பனிரெண்டு, நாம் நம்ப வேண்டுமா இல்ல வேண்டாமா? இதுதான் முக்கிய கொஸ்டின். பாபா வாங்கா கணிப்புகள் பொழுதுபோக்கானாலும், பயத்தை உருவாக்கும் பரபரப்பானாலும், வார்னிங் இண்டிகேட்டர் ஆனாலும், அறிவியலுக்கும் ஜியோபாலிட்டிக்ஸுக்கும் சில கணிப்பு பொருத்தமாகிறது. ஆனா அவர் ப்ரிடிக்ஷன் எல்லாம் உண்மையில்ல. சிலது சரியாக இல்லை, சிலது தெளிவற்ற நிலையில். ஆகவே இதுல இரண்டு உண்மைகள்: prediction equal to interest, science plus politics equal to reality. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி காமான அனாலிசிஸ் பார்க்கணும். பதிமூன்று, முடிவு. உலகம் இரண்டாயிரத்தி இருபத்து ஆறை எப்படி பார்க்கிறது? பிரமாதமான ஆனால் கவலைக்குரிய வருடம். பாபா வாங்கா சொன்ன ஃபியூச்சர் போர், ஆதிக்கம், காலநிலை பேரழிவு, அரசியல் எழுச்சி, அந்நிய தொடர்பு, பொருளாதார சரிவு, இது எல்லாம் சென்சேஷனலா இருக்கலாம். ஆனா உலகம் இன்று இருக்கிற நிலை அவர் சொன்ன வார்னிங்கை சீரியஸ் ஆக்குது. அரசியல் பதட்டம், பொருளாதார நெருக்கடி, கிளைமேட் கொலாப்ஸ், இது மூன்றும் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கவனிக்க வேண்டிய வருடமாக்குகிறது. நண்பர்களே, கணிப்ப நண்ப சும்மா சொல்லல. ஆனா ஒரு எச்சரிக்கை கணிப்ப வேண்டாம் என்று சொல்ல முடியாது. பூமி பாதுகாப்பு மனிதரின் பொறுப்பு, நம் தலைமுறையின் கடமை. இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு என்ன கொடுத்தாலும் நம்ம மனசு தயார் இருந்தால் மனிதகுலம் அதை சமாளிக்கும் சக்தி கொண்டதே. ஒரு கேள்வி: பாபா வாங்கா கணிப்பு நம் ஃபியூச்சருக்கு வார்னிங்கா அல்லது சும்மா பயமா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கருத்தே இந்த வீடியோவின் உண்மையான முடிவு. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.